தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரனுக்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட கட்சியில் 10 ஆண்டுகள் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற விதியால் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இருவரும் பாஜகவில் உறுப்பினராகி 10 ஆண்டுகள் நிறைவடையவில்லை. அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்து 8 ஆண்டுகள் மட்டுமே ஆகும் நிலையில் நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதில் சிக்கல் எழுந்துள்ளது. இந்நிலையில் திடீர் திருப்பமாக தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரனுக்கு அதிக வாய்ப்பு என தகவல் வெளியாகியுள்ளது. காரணம், நயினார் நாகேந்திரனுக்காக தேர்தல் விதிமுறைகள் தளர்த்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து இன்று நயினார் நாகேந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்தார். சட்டமன்ற குழு தலைவர் பதவி மற்றும் கட்சியில் 8 ஆண்டுகளுக்கு மேல் இருப்பதால் நயினார் நாகேந்திரன் தலைவராக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.